ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை மங்களக்காரனுக்குரிய மங்களகரமான நாள். செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமானை அருளும் நாள். முருகனையும் மண்ணையும் சேர்ந்து வழிபடும் நாள் என்பதால் சகல நன்மையும் கிடைக்கப்பெறும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கேற்றி வழிபடுவோம். செம்மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது சிறந்த நற்பலன்களை தரும். முருகனுக்கு எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் படைத்து மனதார வேண்டிக் கொள்வோம். மங்கள வாழ்வு தந்திடுவான், மங்காத செல்வம் அளித்திடுவான். அதேபோல் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளின் வழிபாடு சக்தியை கொடுக்கக்கூடியது. அம்பாளுக்கு சிகப்பு மலர்களை சாற்றி விளக்கேற்றி வழிபடலாம். அம்பாள் துதி, துர்க்கையின் அஷ்டோத்திர நாமாவளிகளை சொல்லி நாம் பாராயணம் செய்யலாம். கொழுக்கட்டை நெய்வேத்தியம் சிறந்தது. செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று தரிசிப்பது நற்பலன்களை தரும். துர்க்கையின் ராகு கால பூஜை செய்வதால் சகல தோஷங்கள் நீங்க பெற்று புத்துயிர் பெறுவீர்கள். அனைத்து மங்களத்தையும் அள்ளித்தரும் செவ்வாய்க்கிழமை விரதம்.